ஆமா பாவாடை, இது என்னடா இது?
இல்ல புதுசா நம்ம முருகன் கோயில்ல திருவிழா தொடங்கி இருக்குல்ல, எல்லாரும் புதுசு போட்டிருக்கான். நான் மட்டும் போட மாட்டேனா?
ஆமா, அந்த வேட்டியை நீ எந்த கடையில வாங்கினா?
இல்ல நம்ம பஸ் ஸ்டாப்ல ஒரு கிண்டிக்கார கடை இருக்குல்ல, அந்த கடையில நான் எந்த வேட்டி கட்டாலும் அவங்க வந்து விழுது.
ஆமா.
அவராத மாதிரி ஒரு வேட்டி வாங்கி கொடுன்னு சொன்னேன். பாத்தியா ஃபாரின்ல உள்ளது.
ஏல ஏல அது பொம்பளைகளுக்கு கடலை, அங்க ஆம்பளைகளுக்கு துணியே கிடையாதுல. அது மட்டும் இல்லாம அங்க வந்து என்னென்ன பிள்ளைகளுக்கு போடக்கூடிய ஜட்டி பனியன் அந்த மாதிரி துணி தான் அங்க இருக்கும். வேற என்ன துணியில அங்க உண்டு?
இல்ல எதா இருந்தா என்னல, கெட்டிக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. இங்க பாரு, பூ போட்ட டிசைன். இதை யாராச்சும் நம்ம ஊர்ல கெட்டியிருக்காங்களா? நான் தான் முத முறை கட்டியிருக்கேன்.
அண்ணா இது வேஷ்டி இல்லைண்ணே இது.
என்னடா சொல்லியா?
ஆமா, பட்டு போட்ட பாவாடை இது.
இல்ல எதா இருந்தா என்ன பாரு, நாளைக்கு பத்தாம் திருவிழா நம்ம ஊர்ல நம்ம மாடலை எத்தனை பேர் கெட்டியான்னு மட்டும் பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பாவாடையை காணலே, என் பாவாடையை காணலே. எனக்கு இருக்குதே ரெண்டு பாவாடை, ஒன்று உடுத்திருக்கேன், ஒன்று கா துணியை காய போட்டிருந்தா காணலே. எந்த இலவனை போய் எடுத்து போன நாசமாக போறவன், விளங்காம போறவன், அவன் மண்டையில கல் விடுறான்.
ஏல சட்டி இங்க வா. நான் அப்பவே சொன்ன மேல இவன் களவாங்கி இந்த பாவாடையெல்லாம் போடுவான். இந்த ஊர்ல இந்த கேவலமான வேலை பார்க்கறதெல்லாம் இவன் இல்ல. மாதாவையில செருப்பகளை வாங்கியது, பாட்டி பாம்படத்தை அறுத்துட்டு போறது, இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ண முடியாது இவன் மட்டும் தான்.
இதுக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாமா? இல்ல சும்மா சொல்லியானே. ஆமா இது உனக்குள்ளதா?
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையை பாவடையை கழுத்தி தரல, செருப்பு பிஞ்சு போயிடும்.
அண்ணே பாருங்க செருப்ப, இதுக்கு மேல செருப்பு பெய்யுது என்னென்ன இருக்கு? அது போய் சாணி வேற விட்டு இருக்கு.
ஏம்பா சிலுக்கு, இந்த செருப்படி எத்தனை நாள்ல போட்டிருப்பான்னு தெரியல. இதுல பீறதுக்கு என்ன இருக்கு? இதுல கொச்சை கேடுல கெட்டிருக்கா. சரி நீயே போட்டுக்க. ம், என்னத்த மிதிச்சுட்டு வந்தாலும்
சரி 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 பாவாடை வாழ அந்த கிழவிக்கு அவன் அப்பங்காரன் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கானா. கல்யாணம் ஆயிட்டான்னு கேளு, இல்லை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நம்ம பண்ணணுமா?
நீதான்ப்பா.
சரி சிலுக்கு, உங்க அப்பா எனக்கு தெரியாம உனக்கு ஏதோ மாப்பிள்ளை பார்க்கணாம
அவன் ஏன் வைக்கிறான்?
இல்ல உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கலாம் தான்.
ஆ வைப்ப வைப்ப வாயிலே ஒன்று வச்சேன்னு வையன், எல்லாம் சரியா போயிடும்.
அதுக்கு அதுக்குள்ள எப்படி பாவாடை வாயில முத்தம் கொடுக்குற அளவுக்கு கரெக்ட் பண்ணிட்டா நீ?
ஏல அண்ணன் இருக்கிற அழகும் ஸ்டைலுக்கும் பெரிய பெரிய ஹீரோனே ஈஸியா விழும். இந்த சிலுக்குள்ள மாட்டாளா?
ஆமா ஆமா, ஆளை பார்த்தா பாலத்துக்கு கிடக்க பண்ணி மாதிரி இருக்கான். இவன் எப்படி கரெக்ட் பண்ணிருப்பான்?
என்ன சொன்னா தானா விழுமா? முதல்ல இடுப்புல கட்டிருக்கிற பேர் பாவாடை, அதை அவுந்து விழுந்துராம மானம் பேரும் பாத்துக்க.
அதெல்லாம் விழாது. சரி சிலுக்கு, நாலாயிரம் வேணாலும் ஏதாவது பேசு.
நான் பேச மாட்டேன்னு சொல்லுவேன், பேசணுன்னா நீங்களே தெவிங்கி போயிருவீங்க, அதனால தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, எங்கேயோ போகணுன்னு மூணு பேரும் பரபரப்பா நிக்கல, எங்க போறிய?
பாவாடை
கல்யாணம்.
சிலுக்கு, நம்ம மண்டபத்துல ஒரு கல்யாண வீடாம், சாப்பாடு போடுறா வரியா?
ஆ ஐயோ நானும் வரல, எனக்கெல்லாம் காடே வைக்கல. காடை வைக்காம கல்யாணம் வீட்டு போனா எவ்வளவுதான் அசிங்கம்.
என்ன சிலுக்கு இப்படி சொல்லியா? எங்க ஊர்ல பாதி பேர் இப்படிதான் காடு தராத வீட்டுக்கு போவோம். நமக்கு பாவாடைக்கு என்ன கல்யாண வீடு உண்டா செய்யுது? அங்க நடக்குது கல்யாண வீடா சடங்கு வீடானே அவனுக்கு தெரியாது.
சிலருக்கு காடு இருந்தா மொய் எழுத வேண்டியிருக்கும், வாண்டே ஒரு பைசா இருக்காது. ஆட்டோ கூட அங்க பைசா தர வேண்டியிருக்கு. அதனால சும்மா வா எங்க கூட போ சாப்பிட்டோம்.
சிலுக்கு ரொம்ப யோசிக்காத, அந்த கல்யாண வீட்டுல விதவிதமா என்னென்னமோ சாப்பாடு போடுவாங்களாம்.
என்னென்ன சாப்பாடு போடுறாங்க?
நான் அங்க போய் பா பாட்டு தான் வந்தேன். சிக்கன் பிரியாணி போடுறாவ, நெய் சோறு போடுறாவ, பாப்கார்ன் கொடுக்காவ, நெய் சோறு போடியாவ.
மட்டன் போடுறாங்களாம், தயிர் சாதம் போடுறாங்க, ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. இதுக்குதான் நான் காலையில இருந்து சாப்பிடாம இருக்கேன்.
நீ அது காலையில என்ன சாப்பிடாம இருக்கால, நான் என்ன ரெண்டு நாளா சாப்பிடாம இருக்கேன்.
பத்தியா, நம்ம கூட பிரச்சனை இல்லை. பாவாடை காடு என்ன அடிச்சுட்டு வந்து அன்னையில இருந்து சாப்பிடாம இருக்கோம்.
சிலுக்கு வா, வேகமா போய் சாப்பிடுவோம். உன்னை எல்லாடுக்க பாட்டி நினைச்சி ரொம்ப ஒரு பாட்டு இருக்காங்க, வா.
கூட்டத்துல கோவிந்தா போட்டு வாங்க சீக்கிரம்.
சரி சரி வாங்க போவோம்.